ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி பூஜை அறை டிப்ஸ் தான் சொல்ல போகிறேன். கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் முதல் தடவை பார்க்குறீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அனுப்புங்க. முதல்ல சாமி ஃபோட்டோவெல்லாம் டிஷ்யூ பேப்பரோ அல்லது சாதா காட்டன் துணியை வச்சு க்ளீன் பண்ணி எடுத்துடுங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு ஒரு ஈர துணியை வச்சு சுத்தம் பண்ணுங்கள். நீங்கள் தண்ணியை தொட்டு சுத்தம் பண்ணுவீங்க. அந்த தண்ணியில் கொஞ்சம் ஜவ்வாது கலந்து சுத்தம் பண்ணிங்கன்னா ஃபோட்டோ வாசனையாக இருக்கும், சாமி ரொம்ப வாசனையாக இருக்கும். அதை விட லேமினேஷன் பண்ண ஃபோட்டோ, இந்த மர சட்டம் அடித்த ஃபோட்டோலாம் கரையான் அரிக்காமல் இருக்கும். நான் க்ளீன் பண்ணி காட்டுற மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி கரையான் அரிக்காமலும் இருக்கும். ஃபோட்டோஸ் எல்லாம் நான் அடுக்கி வைக்கிற மாதிரி நீங்கள் அடுக்கி வச்சிங்கன்னா ஒன்றோட ஒன்று சேர்ந்து உடையாம இருக்கும். முதல்ல இந்த மாதிரி லேமினேஷன் பண்ணதும் இல்லை வெயிட்லெஸ்ஸாக இருக்கிற ஃபோட்டோ வைங்க. அதுக்கு மேலே கண்ணாடி ஃபோட்டோ வைங்க. அதுக்கு மேலே சின்ன சின்ன ஃபோட்டோ ரெண்டு சைடுமே இந்த மாதிரி வச்சுடுங்க. அதுக்கு மேலே கண்ணாடி போட்ட ஃபோட்டோ வைங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு லேமினேஷன் பண்ண இந்த மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கு ஃபோட்டோ உடையாம இருக்கும். அதேமாதிரி இந்த மாதிரி பேக் சைடில் நீங்கள் இந்த ஜவ்வாது கலந்த தண்ணியை வச்சு தொடச்சிட்டிங்கன்னா கரையான் அரிக்காமல் இருக்கும். இந்த ஃபோட்டோவுக்குள்ளே எல்லாம் வந்து இந்த மஞ்சள் குங்குமம் தூளெல்லாம் உள்ளே போய் நுழைஞ்சிருக்கும். அதெல்லாம் இந்த மாதிரி துணியை வச்சு நல்லா க்ளீன் பண்ணிட்டிங்கன்னா நல்லா க்ளீன் ஆகிடும். இந்த வீடியோ டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அனுப்புங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.